அனைவருக்கும் காலை வணக்கம். குறிப்பாக MSJIDH SEVAI KUZHU எப்படி தற்போது வந்து சையது இப்ராஹிம் அவர்கள் சொன்னார்களோ, இன்றைக்கு பதினோரு ஆண்டுகள் என்று நான் நினைக்கிறேன். அவர் பதிமூணு ஆண்டுகள் வந்து MSJIDH SEVAI KUZHU ஆரம்பிக்கப்பட்ட தினத்தை சொல்கிறார். ஆனால் திருப்பூருக்கு வருகை தந்து பதினோரு ஆண்டுகள் தான் ஆயிருக்கும் என்று நினைக்கிறேன். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு மதினா பள்ளியிலே வைத்து இந்த நிகழ்வு நடத்த வேண்டும் என்று சொன்னபோது நாம் அதை அமர்ந்து அதற்குண்டான பணிகளுக்கு அனைத்து உதவிகளும் ஆரம்ப கட்டத்தில் நாம் செய்து வந்தோம். இருப்பினும் அது வந்து ஒரு முழு முயற்சியாக நம்ம பள்ளியினுடைய மதினா பள்ளியினுடைய பொறுப்பாளர் ஜுபைராஜார் அவர்கள் நல்ல பணி, அற்புதமான பணிகளை வந்து அவர் செய்து வர்றதுனால அதில் சில நபர்கள் வந்து யாரும் போய் எதையும் சொல்லக்கூடாது, சொன்னோம்னா அந்த வேலை தடுங்கிரும். அதனால் நம்ம வந்து அந்த நிகழ்வில் வந்து பெருசாக வந்து நான் அதில் கலந்துக்கிறது இல்லை. காரணம், ஒரே நபர்கள் செய்யக்கூடிய பணி வந்து சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தில் தான். சில பேர் சொல்லுவாங்க மதினா பள்ளியில் வந்து இவருக்கு எந்த துணையும் இல்லைன்னு நினைப்பாங்க. அந்த நினைப்பல்ல. குறிப்பாக வந்து இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் வந்து ஒரு MSJIDH SEVAI KUZHU வந்து இப்படி ஒரு அபரிவிதமான வளர்ச்சி என்றால் எப்போவுமே ஒரு செயல்கள் வந்து தொலைநோக்கு சிந்தனை யோடு செயல்படக்கூடிய ஒரு செயல் வந்து அல்லாஹ் உறுதுணையாக இருப்பான். தொலைநோக்கு சிந்தனைன்னு சொன்னால் அனைவருக்கும் நல்லது செய்யணுங்கிற சிந்தனை. எனக்கு மட்டும் நான் நல்லது செய்யணும்னு சிந்தனைன்னா அது கடந்து விட்டு போயிடும், நம்மளை விட்டு போயிடும். அப்போ பதிமூணு ஆண்டுகள் கலந்து வரு கடந்து வருதுன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு பணி. நம்ம இதை எப்படி வழி நடத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக அதற்கு துணையாக நிற்கக்கூடிய ஈஷா உடைய தலைவர் அவர்கள், அதே மாதிரி குர்பானி ஃபைசல். குர்பானி ஃபைசல் வந்து ஒரு முப்பது வருஷம் கடந்திருக்கும்னு நினைக்கிறேன். குர்பானி இது ஆரம்பித்து அது யதார்த்தமாக நடந்த சம்பவம். குர்பானி ட்ரஸ்ட்டுங்கிறது ஒரு யதார்த்தமாக நடந்த சம்பவம். இன்ற வரைக்கும் அது வந்து ஒரு ஆணி வேறாக நின்று திருப்பூருக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்துகிட்ருக்குன்னா நல்ல நோக்கத்தோடு செயல்படக்கூடியது. நம்மளுடைய டாக்டர் அவர்கள் வந்து அவர்கள் ஊர் பழனிக்கு பக்கத்தாலேயே இருந்தாலும் திருப்பூர் அவருடைய சொந்த ஊராக மாறியது அவருடைய உழைப்பு. திருப்பூரில் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் நபர்களை கேட்டாலும் யாக்கூப் டாக்டருங்கிறது தெரியாது இருக்காது. அப்படி ஒரு பணிகளை வந்து அவரும் யதார்த்தமாக வந்து கொரோனா காலத்தில் வந்து ஒரு அற்புதமான பணியை வந்து செய்து வந்ததுனால தான் இன்றைக்கும் அவர் நிலைத்து நிற்கிறார். இனி வரக்கூடிய காலங்களும் நிலைத்து நிற்பார் என்று சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, மெடிசன், அதாவது ஊசி போடுறது மருந்து இப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து அது ஒரு பழக்கம் இல்லை. காரணம், ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த நிகழ்வு. நான் கேரளாவில் வந்து வியாபாரத்துக்காக இரவு நேரத்தில் ட்ரெயினில் போகும்போது நைட்டு வந்து எனக்கு வகுத்து வலி வந்துருச்சு. வகுத்து வலி வந்து ட்ரெயினில் ஏறி ட்ரெயினில் என்னால் அமர முடியல. ஒரு மூணு மணி நே மூணு மணி இரவு மூணு மணி இருக்கும் ரயில்வே ட்ரெயினில் இருக்கிறேன். ட்ரெயினில் இதுக்கு அதுக்கு நடக்கும்போது ட்ரெயினில் படுத்துருக்கிறவங்களாம் எந்திரிச்சு எங்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. நீ ஒழுக்கமாக ஒரு இடத்துல போய் உட்காரு, இல்லைன்னா நடக்காதுன்னாங்க. அப்போ என்னுடைய வயிறு வலியை பார்த்து ரொம்ப எல்லாருமே விட்டுட்டாங்க. நான் போய் பட்டாம்பியில் இறங்கி அங்கேருந்து பட்டாம்பியிலேருந்து பெண்கள் மண்ணா போய் காலையில் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு எந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லி பார்த்து என்னை கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சு செக் பண்ணி போட்டு டாக்டர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு அப்பண்டிஸு, உடனே நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த டாக்டரு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் வந்து திருப்பூர், நான் ஒரு வேலையாக வியாபார ரீதியாக இங்கே வந்தது, நான் இப்படி ஆப்ரேஷன் என்னால் பண்ண முடியாது, என்னை ஊருக்கு தாட்டி விட்டுருங்க, நான் ஊரில் போய் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரையும் கொடுத்து தாட்டி விட்டாங்க. திருப்பூர் வந்ததுக்கப்புறம் அந்த வலி இல்லை, வலி குறைஞ்சிருச்சு. இன்ற வரைக்கும் நான் வந்து இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக வந்து ஒரு மாத்திரையும் சாப்பிட்றதில்ல, ஒரு ஊசியும் போடுறதில்ல. ஏன்னா அதுக்கு பிறகு வந்து இந்த மாத்திரை ஊசி பயப்படுத்துகிறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் அன்னைக்கு வகுத்து கொண்டு கொடுத்துருந்தா ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கும். அப்போ இன்றைக்கி இருபத்தாறு வருஷம் கடந்துருச்சு. நான் ஒரு ஊசியும் போட்டதில்லை, மாத்திரையும் சாப்பிட்டதில்லை. தலைவலியாக இருந்தாலும் சரி, காய்ச்சலாக இருந்தாலும் சரி, காய்ச்சல் வந்துச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் என்னால் முடிஞ்சால் சாப்பிடுவேன், சாப்பிடலன்னு படுத்துக்குவேன். அது ஒரு தொடக்கமாக வந்து நான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு இருபத்தாறு வருஷமாக ஊசி போடுறதில்லை, மாத்திரை சாப்பிட்றது முடிவில் இருக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களும் என்னுடைய வீட்டிலேயே சொல்லியிருக்கிறேன், சப்போஸ் எனக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனாலும் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க, மவுத்து இங்கே ஆகிட்டோன்னு. ஏன்னா மெடிசன் வந்து நம்ம அந்த பழக்கத்துக்கு வரணும். தலைவலியாக நாலு மணி நேரம் இருக்கும், மாத்திரை சாப்பிட்டாலும் நாலு மணி நேரம் இருக்கும். ஆனால் தலைவலி வலித்தாலும் நம்ம பேசாமல் இருந்து பழகிட்டோம்னு சொன்னால் அது வந்து உடம்பு நம்மளை வந்து ஏற்றுக்கும். அதை வந்து யாரும் அந்த இதை வந்து பக்குவத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க. தலைவலி வந்தால் உடனே சாப்பிட்ணுங்கிறாங்க மாத்திரை, வயிறு வலி வந்தாலும் உடனே சாப்பிட்றாங்க. எல்லாமே நம்ம உடம்பு போட்டு இது பண்ணுது. பிளட் டெஸ்ட் எடுத்ததில்லை, சுகர் டெஸ்ட் எடுத்ததில்லை, எந்த டெஸ்ட்டும் இது வரைக்கும் எடுத்ததில்லை. அதனால் வந்து இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் அது வராது. நம்ம ஜுபேராஜியார் கிட்ட பலமுறை சொல்லுவார், நீங்கள் வந்து தாங்குவீங்க வலியை, எல்லோரும் தாங்குவான்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது ஒரு பத ஒரு அற்புதமான பணி. எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த நடந்து வரக்கூடிய இதுக்கு முழுமனதோடு நாங்கள் எப்படி பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக மத மதினா பள்ளியில் ஆரம்பிக்கப்பட்டதோ, இது இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை யாரோ ஒருத்தர் இதை வந்து நடத்த வேண்டும்னு இந்த நேரத்தை கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.